கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். தொடர்பு கொள்ள முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. தொடர்பு கொண்டவங்க தொடர்பு கொண்டதாக சொல்கிறாங்க. இந்த பில்லி ஏவல் சூன்யம்லாம் எங்கே தான் நடந்ததுன்னா அங்கே தான் நடந்தது, நடக்குது. மூதாதையர்கள் உதவுவாங்களேன்னா அங்கேயே சொல்லிட்டான், அது மாதிரிலாம் கிடையாது, எங்கள் அப்பா எனக்கு உதவினுக்கிறாருன்னா ஒருத்தர் கமாண்ட் எழுதியிருந்தார். தெரியாது எனக்கு. இந்த மாதிரி பேயெல்லாம் வந்து ஒருத்தர் உதவுவாங்களான்னா உங்கள் மனசு தான் நீங்களே நினச்சிக்கிறது தான். ஒரு பக்கம் மனசு இங்கே தான் இருக்குது, இங்கே தான் இருக்குது. ஒரு 16 நாளைக்கு இங்கே இருக்கும்னு இந்து மதம் நம்புது. அதனால் 16வது நாள் ஒரு பிண்டம் குத்து, அதுக்கு பிண்டத்துக்கு பண்ணி ஒரு குடம் நிறுத்தி அந்த குடத்துலேருந்து அது அந்த மனசை அமைதிப்படுத்துறது, சாந்தம் படுத்துறது, இல்லை வேற ஒரு உலகத்துக்கு அனுப்புறதா சொல்லிக்குது. அப்படிலாம் போதான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் நினைக்கிறேன் இங்கே தான் இருக்கும். கேட்காது, காது இல்லை, பார்க்காது, கண் இல்லை. சரி, கனவு காணும்போது கண் இல்லாமல் தானே பார்க்குறோன்னா மூளைன்னு ஒன்று இருக்குது, மூளையில் ப்ராசஸர்னு ஒன்று இருக்குது. அதனால தான் அது என்ன பண்ணுது, கற்பனையெல்லாம் பண்ணுது. அதனால் மூளையும் அதுக்கு இல்லை, இதயமோ மற்ற எக்யூப்டு கிட்ட இல்லை. அதனால் மனம் என்ன பண்ணாது, என்ன சாப்பிட்டு வரும், காற்றுல இருந்தால் வேலை செய்யாது. என்ன பண்ணாதான் சிப்புக்கு வந்தால் தான், இல்லை அதை ஆப்ரேட் பண்ணுற சிஸ்டம் இருந்தால் தான். தாசுன்னு ஒன்று அடிப்படையான ஒன்று இருக்குது கம்ப்யூட்டரில், அதுதான் எல்லாத்துக்கும் காரணம். டிஸ்க் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் அது மேலே விண்டோஸ் என்ன பண்ண முடியாது, பண்ண முடியாது, எந்தவுமே பண்ண முடியாது. அப்போ அந்த தாசையும் கூட மாற்ற முடியுமா? மாடிஃபிகேஷனாக பண்ணினுங்கிறாங்க. ஸோ ஒரு மெட்டீரியல் இருக்கணும், மெட்டீரியலுக்குள்ளே ஒரு சாஃப்ட்வேர் வேலை செய்யும், வெளியே இருக்கிற சாஃப்ட்வேர் வேலை செய்யாது. அப்போ மெட்டீரியல் இல்லாமல் ஒன்று என்ன பண்ணாது, செய்யாது சாஃப்ட்வேரில். அப்போ மனம்ன்ற ஒரு சாஃப்ட்வேர் என்ன பண்ணுச்சு, உடம்பு விட்டு வெளியே போயிடுச்சு, இங்கே தான் எங்கேயோ இருக்கும். இன்னொரு மனம் வர வரைக்கும் எப்படி இங்கேருந்து அமிச்ச எஸ்எம்எஸ்ஸு எது வழியாக போச்சுன்னு நமக்கு தெரியாதோ, காற்று வழியாக போச்சு, ஒலி வழியாக போச்சு, ஒலி வழியாக போச்சு, ரெண்டு சத்தத்து வழியாக போச்சுன்னு போய் டவருக்கு போய் டவர்லேருந்து திரும்ப அது எஸ்எம்எஸ்ஸாக மாறிச்சுன்னு நம்ம மாறுற வரைக்கும் அது எஸ்எம்எஸ் எங்கே இருந்ததுன்ட்டு தெரியாது. இன் ட்ராவலில் தான் அது, ட்ராவலில் தான் இருந்தது. அப்படி தானே? நான் அமெரிக்காவுக்கு ஒரு எஸ்எம்எஸ் அமிச்சேன், போய் சேர்ந்துச்சு. எப்படி போச்சுன்னா ட்ராவலு நம்ம சொல்கிறோம், டெக்னிக்கலாக சொல்கிறோம், டவருக்கு போச்சு, சேட்டலைட்டு போச்சு, இல்லை கேபிளுக்கு போச்சு, திரும்ப இன்னொரு டவருக்கு போச்சு, வெளியாச்சு. அவர் ஃபோன் வச்சிருந்த டவர் வழியாக அவருக்கு போச்சு. இந்த ரூட்லாம் கரெக்டாக சொல்ல முடியுமானா கிடையாது. அது வரைக்கும் அது எங்கே இருந்ததுன்னா இங்கே தான் இருந்தது. உங்களுக்கு ஃபுல்லாகிடுச்சு எஸ்எம்எஸ்ஸு, ஃபோன் ஃபுல்லாகிடுச்சு, டவுன்லோட் பண்ண முடியாத அளவுக்கு. இப்போல்லாம் உங்களுக்கு நிறைய கொடுக்குறாங்க, அதனால் முடியுது. அப்போல்லாம் டெலீட் பண்ணால் வரும், டெலீட் பண்ணால் வரும். அது வரைக்கும் எங்கே இருந்தது? அது வெளியே தான். அந்த மாதிரி இந்த மனம் வெளியே தான் இருக்கும்.
தொடர்பு கொள்வது கொஞ்சம் கஷ்டம். அதுக்கான டூல் இருந்தால் தொடர்பு கொள்ளலாம். சில பேர் அதுக்கான முயற்சி செஞ்சு அதை கூட பேசுகிறதா சொல்கிறாங்க. அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு எனக்கு தெரியாது. ஆனால் பில்லி சூன்யமேவெல்லாம் அந்த மாதிரி பேயை வச்சு தான் என்ன பண்ணுறாங்க, சாதிச்சுக்கிறாங்க. அது எல்லாருக்கிட்டையும் சாதிச்சது கிடையாது. ஏன்னா இந்த ஹார்ட்வேரில் இந்த மனித உடம்பை நான் சரியாக்கிட்டேன்னு சொன்னால் கண்டதெல்லாம் உள்ள வராது. வெளிச்சம் பிரைட் ஆயிடுச்சுன்னா, உங்கள் குண்டலினி எழும்பிச்சேன்னா உங்களை பேயெல்லாம் அட்டாக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு குறைஞ்சிரும். இல்லை, பில்லி சூனியாவெல்லாம் உங்களை பலிக்காது. சராசரி மனுஷங்களுக்கு அது சாத்தியம்தான். ஸோ மனம் மனதை தாக்குமா, உணர் மனதை பண்ணுவான்னா அந்த மனதை பொறுத்து இருக்குது. எல்லா மனமும் அந்த மாதிரி சுற்றின வருமா, பேயை ஆக்க முடியுமானா ஆக்க முடியாது. ஸோ அது மாதிரி மீடியெல்லாம் இருக்குது. எனக்கு அந்த வேலை இல்லை, நான் அந்த பக்கம் அதை படிக்கவும் இல்லை, அதை நான் உங்களுக்கு சொல்லித்தரத்தும் இல்லை, அது எனக்கு தெரியவும் தெரியாது. ஒரு கால் நீங்கள் பேய் கூடலாம் பேச முடியும் அப்படின்னா பேசுகிறவங்களை போய் என்ன பண்ணலாம், நீங்கள் கேட்கலாம், நீங்கள் ஆராய்ச்சியும் பண்ணிக்கலாம். எனக்கு தேவையில்லைன்னு விட்டேன் அதை. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.